எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம வந்து லலிதா சஹஸ்ரநாம நாமாவளியில் ஒரு முக்கியமான ஒரு நாமாவளியை தான் நம்ம பார்க்க போகிறோம். அது அகுலா. அதனுடைய பொருள் குலத்திற்கு அப்பாற்பட்டவள். மூலாதாரத்திலிருந்து ஆக்ஞா சக்கரம் வரை சக்தி பாதையானதால் அது குலம். இந்த குலப்பதத்தை தாண்டி இருப்பது சகசிரார கமலம். ஆகவே ஆயிரம் தல தாமரையே அகுலம். அகுலத்தில் சிவம், குலத்தில் சக்தி என்று சொன்னாலும் விமர்சமாக பிரிந்திருக்கும் போதுதான் இரண்டும் தனித்தனி. இல்லை என்றால் இரண்டும் ஒன்றுதானே. சகசிராரத்தில் பரம்பொருளாக இருப்பவள் அகுலா. அகுலா என்பதற்கு பிறப்பில்லாதவள் என்றும் பொருள் சொல்லலாம். எதற்கு பிறப்பும் தோன்றுமிடமும் உள்ளதோ அதற்கு குலம் என்று பெயர். அம்பாளுக்கு பிறப்பிடம் கிடையாது, அவளே ஆதி. ஆகவே அகுலா. அம்பாளை வழிபடுவதில் இரண்டு வகை உண்டு. ஒன்று குலாச்சாரம், கௌலாச்சாரம் என்பார்கள். இன்னொன்று அகுலாச்சாரம். இதையே சமயாச்சாரம் என்பார்கள். குலம் என்பதற்கான ஒரு விளக்கம் ஒன்றையே இரண்டாக காண்பது என்பதில்லையா? இத்தகைய தன்மையை வைத்துதான் இப்படிப்பட்ட பெயர்கள். அம்பாளை பாக்கிய முறையில், அதாவது புறப்பொருள்களில் கண்டு ஜீவாத்மாவில் இருந்து வேறுபட்டதாக கண்டு உபாசனையில் ஈடுபடுவது கௌலாச்சாரம். மாறாக அம்பாளை ஆந்திர முறையில், அதாவது உள்முகமாக ஆத்மாவிலேயே கண்டு ஜீவாத்மாவும் அம்பாளும் ஒன்றே என்ற உபாசனையில் ஈடுபடுவது அகுலாச்சாரம். ஆத்மாவையும் அம்பாளையும் சமமாக காண்பது என்பதால் பின்னதற்கு சமயாச்சாரம் என்று பெயர். அம்பாள் கௌலினியாகவும் இருக்கின்றாள், அகுலாவாகவும் இருக்கின்றாள். பக்தர்களின் தன்மைகளுக்கும் வசதிகளுக்கும் ஏற்ப அவள் இருக்கின்றாள். அகுலா என்பதும் சமயா என்பதும் ஒரு பொருளை சுட்டுவன என்பதின்படி அடுத்து வருகின்ற திருநாமமே அவளை சமயாந்தஸ்தா என்று வர்ணிக்கின்றது.
அம்பாளுக்கு சமயா என்று திருநாமம். அதாவது பரம்பொருளுக்கு சமமாக உள்ளவள். சிவனும் அம்பாளும் சமரசமாக இருப்பவர்கள். முக்கண்கள், சிரசில் பிறை நிலா, செம்மேனி போன்ற வடிவ ஒற்றுமையாலும் ரூபசாமியம், பவ பவா, சிவ சிவா, பைரவ பைரவி போன்ற பெயர்களின் ஒற்றுமையாலும் மேருமலையிலும் ஸ்ரீபுரத்திலும் பக்தர் உள்ளத்திலும் வசித்தல் போன்ற இட ஒற்றுமையாலும் நிருத்தியம் போன்ற சிறப்பு நிலைகளின் ஒற்றுமையாலும் சிருஷ்டி ஸ்திதி போன்ற ஐந்தொழிலின் செயல்பாடுகளின் ஒற்றுமையாலும் அனைத்து வகையிலும் சிவமும் சக்தியும் ஒன்றே. ஆகவே பரம்பொருளிடம் இருந்து வேறுபட்டு தோற்றம் தந்தாலும் பரம்பொருளோடு ஒன்றுபட்டு இருப்பவளான அம்பாளுக்கு சமயா என்ற திருநாமம். சமய வடிவமாக இருப்பவளே சமயாந்தஸ்தா. சமய பிளஸ் அந்த பிளஸ் தா. அந்த என்றால் வடிவம். ஆத்மாவோடு ஒருமுகப்படுத்தி ஆந்தரியமாக வழிபடுவது சமய முறை. அதற்கான தெய்வமாக இருப்பவள் சமயாந்தஸ்தா. சமயாசார தத்பரா, சமயாச்சார முறையின் உண்மை பொருளாக இருப்பவள். இனி வருகின்ற திருநாமங்கள் ஆதார சக்திகளில் அம்பாள் எவ்வாறெல்லாம் நிலைப்பட்டிருக்கின்றாள் என்று சொல்லுகின்ற நாமங்கள். இந்த சக்கரங்களில் அம்பாளை ஆந்தரியமாக நிலைப்படுத்தி பாவனையால் வழிபட்டு ஆத்மார்த்தமாக ஐக்கியப்படுத்துவதே சமயாச்சார முறை இல்லையா? அதன்படி ஒவ்வொரு சக்கரத்திலும் குண்டலினி சக்தியாக உள்ளே அவளை எழுப்பி எழுப்பி நிலைப்படுத்துவதற்கேற்ப இந்த நாமங்கள் அமைகின்றன. அடுத்த வாரம் இந்த நாமங்களை நாம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.